கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் ரோமர் 6:11. அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, விசுவாச வீரரான ஜார்ஜ் முல்லரிடம் ஒருமுறை வாலிபன் ஒருவன் சென்று, உங்கள் ஊழிய வெற்றிக்கு காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு அவர், கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டேன், என் சுயம் மரித்தது, அதுவே என் ஊழிய வெற்றிக்கு காரணம் என்றார். அப்போது அந்த வாலிபன், ஐயா, சுயத்திற்கு மரிப்பது என்றால் என்ன என்று கேட்டான். அதற்கு அவர், தம்பி, நீ கல்லறைக்கு போய் அங்கே எழுதப்பட்டிருக்கும் மரித்தவர்களின் பெயரை வாசித்து அவர்களை உன் மனம் போல வாய்க்கு வந்தபடியெல்லாம் பழித்து பேசு. பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அவர்களின் பெயரை சொல்லி புகழ்ந்து பேசு. பிறகு என்னிடம் வா என்று சொல்லி அனுப்பினார். அப்படியே இந்த வாலிபன் கல்லறைக்கு சென்று அவர்களை பழித்தும் புகழ்ந்தும் பேசிவிட்டு திரும்பி வந்தான். முல்லர் அந்த தம்பியை பார்த்து கேட்டார், நீ கடினமாய் பேசின போது கல்லறைக்குள் அடக்கம் பண்ணப்பட்டவர்கள் உன்மேல் சீறினார்களா என்றார். இல்லை, ஒரு பதிலும் பேசவில்லை என்றான். நீ புகழ்ந்த போது பெருமை அடைந்து உன்னை பாராட்டினார்களா என்றார். இல்லை, ஒன்றும் பேசவில்லை என்றான். சுயம் மரித்தல் என்பது அதுதான். மற்றவருடைய புகழுரை நம்மை பெருமை அடையவும் செய்யக்கூடாது, கடும் சொற்கள் நம்மை பாதிக்கவும் கூடாது. இந்த மனநிலை சிலுவையில் தம் ஜீவனை தந்த கிறிஸ்துவின் உதவியோடு பெற்றுக்கொள்வது தான் சுயம் மரித்தல் என்று முல்லர் கூறினார். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது சுயம் நம்மை விட்டு நீங்கி கிறிஸ்து நமக்குள் வாழ்கிற அனுபவம் ஆகும். அதாவது பழைய ஜென்ம சுபாவங்கள் நம்மிடத்திலிருந்து வெளிப்படாமல் கிறிஸ்துவின் சுபாவங்கள் வெளிப்பட வேண்டும். எத்தனை தான் ஆவிக்குரியவர் என்று எண்ணப்பட்டாலும் ஒருவருடைய ஜென்ம சுபாவங்கள் மாறுவது மிகவும் கடினமாகவே காணப்படுகிறது. வெளிப்படும் சுபாவத்தின் அடிப்படையில் நம்மிடம் இன்னும் சுயம் வாழ்கிறதா அல்லது கிறிஸ்து வாழ்கிறாரா என அறிந்து கொள்ளலாம். நம்மில் பலர் ஆவிக்குரியவர்களாக பக்தி வாழ்க்கை வாழ்கிறோம். ஆனால் குடும்பத்தில், சமுதாயத்தில், வேலை பார்க்கும் இடத்தில் நமக்கு தர வேண்டிய முக்கியத்துவமும் மரியாதையும் சற்று குறைந்து விட்டால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. நம்முடைய நற்செயல்கள் கண்டு கொள்ளப்படாமல் போகும்போது, நம்முடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்ளப்படாமல் போகும்போது நாம் அதிகமாய் சோர்ந்து விடுகிறோம். அதுபோல நாம் பாராட்டப்படும் போது, ஒரு கூட்ட ஜனங்களுக்கு முன் கௌரவிக்கப்படும் போது கிறிஸ்து இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்படுகிறார். நான் என்ற எண்ணமே மேலோங்கி பெருமை தலை தூக்குகிறது. பிறரால் இகழப்படும் போது சோர்ந்து விடுவதும், பாராட்டப்படும் போது பெருமை அடைவதும் முதிர்ச்சி அடைந்த கிறிஸ்தவனுக்கு உகந்ததல்ல.
தன்னை கிறிஸ்துவின் சிலுவையின் முன் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தவரின் சிந்தனை இவ்விரண்டிற்கும் சாய்கிறதா இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வர விரும்பினவர்களுக்கு அவர் சொன்ன முதல் நிபந்தனை அவன் தன்னைத்தான் வெறுக்க வேண்டும் என்பதே. அப்படியே நம்மை வெறுக்கும் போது எந்தவித புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் நம்மை பாதிக்காது. கிறிஸ்துவே நம்மை உயர்த்தப்பட வேண்டும். நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தி வரும் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய சுயம் சாகவும் கிறிஸ்துவின் நாமம் எங்கள் மூலமாய் மகிமை அடையவும் கிருபை செய்யும். எந்த புகழ்ச்சியும் எந்த இகழ்ச்சியும் எங்களை பாதிக்காதபடி எல்லாவற்றிலும் நாங்கள் உம்மையே சார்ந்து சுயத்திற்கு மரித்து வாழ கிருபை செய்யும். எங்களுடைய சுயத்தை வெறுக்க கிருபை செய்வீராக. மற்றும் உதவின எபினேசரே, இந்நாள் வரை எங்களை காத்து எங்களை வழி நடத்தின தெய்வமே, எங்க ஒவ்வொருவரையும் உம்முடைய காருண்யத்தினால் மூடிக்கொள்வீராக. உமக்கே எல்லா கனத்தையும் மகிமையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.